ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம போஸ்ட் ஆஃபீஸோட ஸ்கீம்ஸை பற்றி பார்த்துட்ருக்கோம் இல்லையா? போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் வைக்கிறதுல என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஐடியா சொல்கிறேன் பாருங்கள். அதை வந்து போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு சேமிப்பு புக்கு வச்சுருக்கீங்க, உங்களுக்கு சிறு சேமிப்புக்காக ஓப்பன் பண்ணுங்க, உங்கள் கையில் கிடைக்கிறத போடுறீங்க, எடுக்கிறீங்க, வேறு எந்த விதமான நீங்கள் உங்களுக்கு எதுவும் தேவைப்படலை அப்படின்னா no service charge, account maintenance charge அந்த மாதிரிலாம் எதுவுமே பிடிக்க மாட்டாங்க. உங்களோட புக்கில் இந்த சார்ஜஸ் எல்லாம் எதுவும் பிடிக்க மாட்டாங்க. ஒரு புக்கு தொலைஞ்சு போச்சு, திரும்ப புக்கு வேணுங்கிற பட்சத்தில் டூப்ளிகேட் பாஸ்புக் வாங்க ஐம்பது ரூபாய் தான் கேட்பாங்க. உங்களுக்கு டூப்ளிகேட் பாஸ்புக் வாங்குறதும் ஈஸி தான். நாமினி சேஞ்சஸ், நாமினி சேஞ்சஸ்ன்றது ஃபஸ்ட்டு நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது ஒரு நாமினி போடுவீங்க, அடுத்து ஒரு நாமினி மாற்றினா சார்ஜ் கிடையாது. ரெண்டாவது முறையும் நீங்கள் நாமினி சேஞ்ச் பண்ணுறீங்கன்னும் போது ஐம்பது ரூபாய் உங்ககிட்ட வாங்குவாங்க. ஸ்டேட்மெண்ட்டு, ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பிபிஎஃப், எஸ்எஸ்ஏ அந்த மாதிரி அக்கௌண்ட்டுங்க வந்து உங்களோட ஏடிசிக்கு காட்டுறதுக்காக நீங்கள் வந்து ஸ்டேட்மெண்ட் கேட்டிங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் ப்ளஸ் ஜிஎஸ்டியோட நீங்கள் செலுத்தும் போது உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட் எடுத்து கொடுத்துருவாங்க. நீங்கள் அப்போ கையிலேயே பே பண்ணிவிட்டு தெரிஞ்ச மாதிரி வாங்கிக்கலாம். உங்களோட அக்கௌண்ட்டில் எந்த விதமான பிடித்தங்களும் இருக்கவே இருக்காது. ஆர்பிஎல்ஐ பிஎல்ஐயோட ஸ்டேட்மெண்ட்லாம் ஃப்ரீயாகவே தான் எடுத்து தராங்க. அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர், அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிற ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. எங்கே இருக்கிறவங்க எங்கே இருக்க, அதாவது இதில் இருக்க ஸ்பெஷலே என்ன போஸ்ட் ஆஃபீஸ்லனா எந்த அட்ரஸ் இருந்தாலும் எங்கே வேணாலும் நீங்கள் அக்கௌண்ட்டு தொடங்கிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபரும் ஈஸியாக பண்ணி கொடுத்துருவாங்க. அட்ரஸ் பிரச்சனையே கிடையாது. ஏடிஎம்க்கும் இயர்லியாக ஒரு நூற்றி இருபத்தஞ்சி ரூபா தான் சார்ஜ் பண்ணுவாங்க. அஞ்சு டிரான்சாக்ஷன் வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான பிடித்தமுமே இல்லை. கேஷ் சேஃப்டிங்கிறது நம்ம சொல்லவே வேணாம். போஸ்ட் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கீமுன்றதால உங்களுக்கு எங்கே என்ன பேங்க்கெல்லாம் திவாலானா ஏதாவது ஒரு நமக்கு கண்டிஷன்ஸ், டேர்ம்ஸ் கண்டிஷன்ஸ் இருக்கும். இங்கே அந்த மாதிரி கிடையாது. நீங்கள் எத்தனை லட்சம் வச்சுருந்தாலும் உங்களுக்கு பணம் சேஃப்டி திரும்ப கிடைக்கும். அக்கௌண்ட் ஓப்பனிங் ஃபீஸு ரொம்ப மினிமமாக ஃபைவ் ஹண்ட்ரட் தான் வச்சுருக்காங்க. நீங்கள் ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு வேணும்னு நீங்கள் முடிவு பண்ணுற பட்சத்தில் இப்போல்லாம் பேங்க்கில் ஆயிரம், ரெண்டாயிரம், ஐயாயிரம்னு ஒவ்வொரு பேங்க்குக்கும் ஒரு ஒரு type of account opening charges இருக்குது. நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதே மிடில் கிளாஸஸ் வந்து நம்மளோட சேவிங்ஸ்க்காக தான். அதில் மெயின்டைன் பண்ணுறதும் கஷ்டம் நம்மளால் அவ்வளோ பேலன்ஸ் எல்லாம். இதில் வந்து வெறும் ஐநூறுரூபா தான்றதால நமக்கு அந்த கஷ்டம் இல்லை. இங்கே கண்டிப்பாக ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ரெனிவலுக்கு நோ சார்ஜ். சப்போஸ் நீங்கள் அந்த அக்கௌண்ட்டை ஒரு மூணு வருஷம் யூஸ் பண்ணாமல் இருந்துடுறீங்க, ரிவைவலுக்கு சாரி ரிவைவலுக்கு இந்த ஒரு மூணு வருஷம் யூஸ் பண்ணாமல் இருக்கீங்கன்ற பட்சத்தில் அக்கௌண்ட் வந்து லாக் ஆகிடும். அப்போ ரிவைவல் பண்ணுறீங்கன்னா அதுக்கெல்லாம் உங்களுக்கு சார்ஜ் கிடையாது. நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு திரும்பி எல்லாம் அவங்க கேட்குற டாக்குமெண்ட்டை கொடுக்குற பட்சத்தில் ரிவைவல் பண்ணி கொடுத்துருவாங்க.
அதுக்கப்புறம் ஒரு ஸ்பெஷல் ஒன்று இருக்குது, போஸ்டல் ஐடி கார்டுன்னு இருக்குது. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. போஸ்டல் ஐடி கார்டு பிஓஐடின்னு சொல்லுவாங்க. இரநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டி பிஓஐடி கார்டு வாங்க முடியும். ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து முப்பது நாளுக்குள்ளே இந்த கார்டு கிடைக்கும். இதுக்கான வேலிடேட் வந்து த்ரீ இயர்ஸ். இந்த கார்டோட ஸ்பெஷல் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு ஃபார்மு, ரெண்டு ஃபோட்டோ, கம்பெனி ஐடி கார்டு. நீங்கள் ஏதோ ஒரு ஊரில் இருக்கீங்க, வேலை மாற்றத்தின் காரணமாக வேறு ஊருக்கு வரீங்க. அந்த ஊரில் உங்களுக்கு எதை கேட்டாலும் அட்ரஸ் ப்ரூஃப் கொடுங்க, ஐடி கார்டு கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது நம்மக்கிட்ட எதுவுமே இருக்காது. அப்படி வேணும்னா அந்த கம்பெனி ஐடி கார்டு, உங்களோட டிசியில் இருக்கிற அட்ரஸ், இல்லை ரெண்டல் வந்து நீங்கள் வாடகை வீட்டுக்கு வந்திருக்கிற வீட்டோட அக்ரிமெண்ட், அந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ரூஃபை கொடுத்து நீங்கள் இந்த போஸ்டல் ஐடி கார்டை வாங்கிக்கலாம். இந்த போஸ்டல் ஐடி கார்டு எது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும்னா, கேஸ் கனெக்ஷன் வாங்க, அட்ரஸ் ப்ரூஃப் சேஞ்ச் பண்ண, ரேஷன் கார்டு ஆதார் கார்டுலலாம் அட்ரஸ் சேஞ்ச் பண்ண யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அங்கே இருக்கிற பேங்க்கில் ஒரு அக்கௌண்ட்டு வேணும் அப்படின்னும் போது பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நியூ கார்டு வேணும்னா இரநூத்தி எழுபது வித் ஜிஎஸ்டி. ரெனிவல் பண்ண போகிறீங்க, ஏற்கனவே நான் கார்டு வச்சுருக்கேன், அது ரெனிவல் மட்டும்தான் பண்ணணுன்னா நூற்றி ஐம்பது ரூபா. இல்லை மிஸ் பண்ணிட்டேன் எனக்கு டூப்ளிகேட் வேணும்னா நூறுரூபா. லேண்ட்லைன் ஃபோன் கனெக்ஷன் இதை வச்சு வாங்க முடியும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், நியர்பை போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டு இதுக்கான ஃபார்மை நீங்கள் கொடுக்குற பட்சத்தில் அவங்க ஹெச்ஓக்கு சென்ட் பண்ணி கஸ்டமருக்கு உங்களுக்கு இந்த கார்டு உங்களுக்கு வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன ப்ராப்பராக வெரிஃபை பண்ணணுமோ வெரிஃபை பண்ண பிறகு கஸ்டமருக்கு இந்த கார்டு கையில் கிடச்சிரும். இது வந்து நல்ல விஷயம். போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் யாருக்குன்னா தேவைப்பட்டுச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அது மாதிரி minimum balance five hundred maintain பண்ணால் போதும் அக்கௌண்ட்டில். அப்படி சப்போஸ் ஏதோ ஒரு காரணத்தால் மெயின்டைன் பண்ண முடியலன்னா நூறுரூபா தான் பிடித்தமாக இருக்கும். மணி டிரான்ஸ்ஃபருங்கிறது வந்து இப்போ ஈஸியாக போயிடுச்சு. ஐஎஃப்எஸ் கோடெலாம் இருக்கிறதால பேங்க்ல இருந்து நெஃப்ட்டு ஆர்டிஜிஎஸ் எல்லாம் நீங்கள் பேங்க்கில் இருக்க காசை போஸ்ட் ஆஃபீஸில் ஏதோ ஒரு விதத்தில் டெபாசிட் பண்ண போகிறீங்கன்னா அங்கேருந்தே நீங்கள் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இங்கே அக்கௌண்ட்டு நீங்கள் போட்டுக்கிறதுக்கும் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்துருச்சு. அப்படி இல்லை செக்காக நான் கொடுக்குறேன்னா டூ பிஸ்னஸ், அதாவது ஒர்க்கிங் டேஸ் சொல்லுவாங்க இல்லையா, டூ ஒர்க்கிங் டேஸ்க்குள்ளே உங்களுக்கு அந்த பணம் கிரெடிட் ஆகிட்டும் உங்களுக்கு அக்கௌண்ட் போட்டு தராங்க. இந்த மாதிரி ஸ்பெஷல்ஸ் எல்லாமே போஸ்ட் ஆஃபீஸில் இருக்குது. உங்களுக்கு தெரியலன்னா அது இல்லாமல் அடிஷ்னலாக ஏதாவது தகவல் தகவல்கள் தேவைப்பட்டால் நீங்கள் கேளுங்க, நான் சொல்கிறேன். Thank you.